என் செல்ல குழந்தையே, உனக்கு ஒருத்தி கெடு வைத்திருக்கின்றாள். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க முடிவு செய்து விட்டாள். இதை இத்தனை நாட்களுக்குள் இதை செய்துவிட வேண்டும் என்ற முடிவை கட்டிவிட்டு உனக்கு கெடுவினை வைத்திருக்கின்றாள். இவள் யார் என்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவள் எதற்காக உனக்கு கெடு வைத்திருக்கிறாள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது நீ சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தால் பரவாயில்லை. ஒருவேளை உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற வேறு யாராவது அழிக்க வேண்டும் என்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக உருவாக்கப்பட்ட பிரச்சனையாக இது இருந்தால் நிச்சயமாக அதனை நாம் என்னவென்று கவனிக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும்போது உன் வாழ்க்கைக்குள் ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனைகளையும் எல்லா தீமைகளையும் நான் விரட்டி அடிக்க எப்போதும் உனக்கு ஒத்துழைப்பை கொடுப்பேன் அல்லவா? அப்படி இருக்கும்போது இந்த வராகி அம்மா நான் இன்று தெரிந்து கொண்ட ஒரு விஷயம் என்னவென்று என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மனிதர்களை எல்லாம் உனக்கு யார் என்று அடையாளப்படுத்தி கொடுக்கும். என் குழந்தையே, எப்போதுமே இந்த வராகி அம்மா நினைப்பது போல உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாது உன்னால் வாழ முடியும் என்று என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக இன்னல்களை இவர்கள் கொடுக்க நினைத்தார்களோ அவர்கள் அந்த விஷயம் என்னவென்று நான் உனக்கு சொல்லிவிட்டால் நீ கவனமாகி விடுவாய். அந்த விஷயம் என்னவென்று நான் உனக்கு புரிய வைத்து விட்டால் இனி எப்போதுமே என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையும் வித்து விட மாட்டாய். உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் இனி உனக்கு எப்போதும் பேரதிசயத்தை கொடுக்கட்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் என்றென்றும் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கட்டும். என் குழந்தையே, உன் வராகி அம்மா சொல்கின்ற இவள் உனக்கு வைத்திருக்கின்ற கெடு என்னவென்று தெரிந்து கொண்டால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடந்த பல மாற்றங்களுக்கு காரணத்தையும் நீ தெரிந்து கொள்வாய். யாரை நோக்கிய இந்த வன்மம் அவர்களுக்கு திரும்பி இருக்கிறது என்பதையும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு இவர்கள் கெடு வைக்க வேண்டும் என்று நினைத்து முடிவெடுத்து விட்டார்கள்.
உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். வேண்டுமென்றே பல இன்னல்களை கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்திருக்கின்ற இந்த நேரம் இனி என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை சரியாக உணரத்தான் வேண்டும். இனி உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கெல்லாம் எப்போதுமே மதிப்பு கொடுத்து நீ நல்லபடியாக வாழும்போது உனக்கான சந்தோஷம் எப்போதுமே உன்னை தொடர்ந்து வரத்தானே செய்யும். என் அன்பு குழந்தையே, இவர்களை நான் இப்போது உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கின்றேன். அதற்கு முன்பாக உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். இவர்கள் யார்? உனக்கு கெடு வைப்பதற்கு இவர்கள் யார்? என் குழந்தைக்கு கெடு வைப்பதற்கு என் குழந்தையே நான் வைக்கிறேன் அவர்களுக்கு கெடு. இத்தனை நாட்களுக்குள் நான் அவர்களின் கதையை முடித்து விடுகின்றேன். அம்மா சொன்ன சொல் மீற மாட்டேன். ஏனென்றால் அவர்கள் நினைத்திருக்கின்ற காரியம் அவ்வளவு பெரியது கிடையாது. அவர்கள் யோசித்து செய்ய நினைக்கின்ற வாய்ப்பு, இவர்கள் என்னெல்லாம் உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அதையெல்லாம் சரியாக நான் செய்து கொடுக்க வேண்டும் அல்லவா? அதையெல்லாம் உனக்கு சரியாக நான் என்னவென்று சொல்லி உணர வைக்க வேண்டும் அல்லவா? அதனால் இந்த உண்மைகளை தெரிந்து புரிந்து உனக்கு நான் தருகின்ற இந்த வெற்றியை இன்றே நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அம்மா தரக்கூடிய உன் நன்மைகளை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். உன் அம்மா எதற்காக உன்னை தேடி வந்து இதனை உருவாக்குகிறார் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய ஆட்டத்தை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. அம்மா அவ்வளவு எளிதில் யாருடைய வாழ்க்கையும் நுழைந்து பயமுறுத்துவது கிடையாது. ஆனால் சில விஷயங்கள் வேண்டுமென்று நடக்கும். அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தை உடனடியாக முடித்து வைக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? அதனால் அந்த விஷயத்தை உடனடியாக தீர்த்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் இதை உன் சரியாக உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன். சரியான தருணத்தை நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு உருவாக்கி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சரியான நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை இப்போது கொடுத்து விட்டது. இந்த தருணத்தில் எதையும் நீ இழந்து விடாதே. இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையை நிச்சயமாக தொலைத்து விடாதே. இனி என்னவாகும் எதுவாகும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எதற்காக உனக்கு கெடு வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? இவர்கள் உனக்கு இப்போது வைத்திருக்கின்ற இந்த கெடுவானது நிச்சயமாக உன்னால் எதையும் செய்ய முடியாத உன் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதிக்கும் அளவுக்கு உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளையின் பெயரை கெடுக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். எண்ணி 7 நாட்களுக்குள் இந்த பிள்ளையின் பெயரை நான் கெடுத்து விட வேண்டும், இந்த பிள்ளைக்கு நாம் கஷ்டத்தை கொடுத்து விட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். இதையே அவர்கள் சிந்தனையாக வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம், என் குழந்தையே, உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு குழந்தையின் நடவடிக்கைகளை நீ உற்று கவனிக்க வேண்டும். ஏனென்றால் ஏதாவது ஒரு விஷயம் பெரிதாக உன்னுடைய குடும்பத்தை நிச்சயமாக அழிக்க வேண்டும் என்று அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. அதனால் இந்த நேரத்திலே என்ன நடக்கும், எது நடக்கும், என்ன செய்கின்றோம், அதை சரியாக செய்து விடுகிறோம் என்று முன்னால் நின்று எதையெல்லாம் தர வேண்டும் என்று எண்ணுகின்றாயோ அதையெல்லாம் அந்த நேரம். அதனால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நாம் என்னவென்று கவனிக்க வேண்டும். அவர்களின் நடவடிக்கைகளில் என்னென்ன மாற்றங்கள் தெரிகிறது என்பதையும் நீ சற்று கவனிக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் கடந்து உனக்கு என்ன நடக்கும் என்பதை உணர்ந்து உன் குடும்பத்தை அவமானப்படுத்த நினைக்கின்ற இவர்களின் முன்னிலையில் நீ நிச்சயமாக நல்லதொரு பெயரை எடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இதையெல்லாம் எதிர்கொள்ள உன்னால் முடியும். எந்த பிரச்சனைகளையும் உன்னால் விரட்ட உன்னால் முடியும் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ நிரூபித்து காட்ட வேண்டும். அவ்வளவு எளிதில் உன் அருகில் வந்து கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் நினைக்க கூடாது. உன் குடும்பத்தில் ஒருவரை தொட்டால் அந்த இடத்தில் நீ எவ்வளவு அவ்வளவு என்று புரிய வேண்டும். இந்த சூழ்நிலையெல்லாம் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு எப்போதும் என் குழந்தை அம்மாவின் ஆசிகளோடு உனக்கான வெற்றியை தேடி இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளதான் வேண்டும். அம்மா சொல்கிறது என்னவென்று உனக்கு புரிகிறதா? உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற பெண் உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களின் மீதும் நடவடிக்கை கொண்டவள், சற்று குள்ளமானவள், மனம் நிறைய வஞ்சகம் கொண்டவள். இவர்களின் நடவடிக்கைகள் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளையின் பெயரை அவ பெயரை தேடப் போகின்றது. ஏனென்றால் இவர்களுடைய ஒட்டுமொத்த நோக்கமும் உன்னுடைய குடும்பத்தை அழிப்பதில் இருக்கும்போது ஒரு பிள்ளையை அவமானப்படுத்துவது என்று உன் குடும்பத்தில் தலை நிமிரக்கூடாது என்பதற்காக இவர்கள் செய்கின்றார்கள். இந்த நேரத்தில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு சரியாக உணர்ந்து விட்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக உன்னால் தெளிவினை பெற்றுவிட முடியும்.
அம்மா சொல்கின்ற சொல்லை நிச்சயமாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் கட்டுப்பட்டு எப்போதும் நீ சரியான மனநிலையோடு இருக்க வேண்டும். சரியான எண்ணங்கள் கொண்டு இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வாழ நினைக்க வேண்டும். இனி என்னவாகும் எதுவாகும் என்பதை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த பெண் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்திருந்தாலும் என் குழந்தையே, இந்த இடத்தில் அவள் உனக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கின்றாள். உன் இல்லத்தில் இருக்கின்ற குழந்தையின் நடவடிக்கைகளில் ஏதோ மாற்றங்கள் தெரிகின்றது. எப்போதும் நம் வீட்டில் இருக்கின்றவர்களின் நடவடிக்கைகள் தவறை தவறு நமக்கு தெரியாது. நமக்கு வேண்டாதவர்களாக இருந்தாலும் அவர்கள்தான் இதையெல்லாம் உன்னிப்பாக கவனிப்பார்கள். அதனால் இதையெல்லாம் சரியாக புரிந்து தெரிந்து உனக்கு நடக்கக்கூடிய இந்த உண்மையான மாற்றங்களை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு எப்போதும் சரியாக இருந்து கொண்டிருந்தால் போதும். அது போதுமே என்றும் உன் அம்மா உனக்கு துணையாக இருப்பாள். இந்த வாழ்க்கையானாலும் சரி, உன் குடும்பத்திலும் சரி, இருக்கின்றவர்களின் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் நீ சரி செய்து விட வேண்டும். மேலும் மேலும் இவர்களுக்கு துன்பங்களை கொடுத்து எப்போதும் நீ வேதனை தேடாதே. ஏனென்றால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தையினுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய சில உண்மையான விஷயங்களை நீ எப்போதும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு நல்லது நடப்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ நடத்த வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். இனி என்னாலும் உன் அம்மா இருக்கிறேன் என்று உனக்கு தெரிந்து வீட்டில் இருக்கின்ற பிள்ளையின் மனநிலையை இப்போதாவது தெரிந்து கொள்ள முயற்சி செய். என் குழந்தையே, எப்போதுமே உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடக்கும் எது நடக்கும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்திருக்க வேண்டும். அம்மா சொல்கின்றது உனக்கு புரிகின்றதா? இவள் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளையின் வாழ்க்கையை அழிப்பதற்கு தான் கெடு வைத்திருக்கின்றாள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். இந்த கெடுவிலிருந்து நீ அவர்களை காப்பாற்ற வேண்டுமென்றால் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அவர்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறார்கள் என்பது போல அவர்களை விசாரிப்பதை விட்டுவிட்டு மனம் விட்டு பேசிப்பார். எந்த நிலையிலும் உனக்கான அன்பினை தான் வெளிப்படுத்துவதற்காக உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். என்ன கஷ்டமாக இருந்தாலும் அதை சொன்னால் அதற்கான தீர்வினை பெற்று கொடுப்பேன் என்று சொல்ல வேண்டும். இதை மட்டும் சொல்லிவிட்டால் போதும், அத்தனை சந்தோஷங்களையும் உன் கண் முன்னால் நிறுத்திவிடும். இந்த என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.